சாமி, மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
ம் மீனத்தில் பிறந்தவர்கள் மர்மம் நிறைந்த மனிதர்கள் தான் நான் சொல்லுவேன். எதை எடுத்தாலும் சரி செலவு செலவுன்னு வந்தால் எவன் தாங்குவான்? அப்படிப்பட்ட சூழல்ல தான் அந்த மீனம் இப்போ இருக்கு. சுயமுயற்சி அப்படின்றதுல தடையும் தாமதமும் மனைபரில் சொத்து வாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நல்லது. பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெரூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்திலையா.
சாமி, மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
ம் இப்போ எல்லாத்துக்குமே நம்ம சிறப்பாக தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா மக்கள் ஏதாவது ஒரு சொல்லை கேட்டு அவங்களுக்குள்ள மனோரீதியான பாதிப்பு ஏற்பட்டு அதில் இயல்பாக பாடுபடக்கூடிய மனிதர்கள் எங்கேயும் பாதிச்சிடக்கூடாதுன்றதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம்
ஒவ்வொருத்தனும் அவன் அவன் பிறந்த லக்கணத்துக்கு தகுந்த ராசிக்கு தகுந்த தசாபுத்தி ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அதை அவங்க வழி நடத்திக்கிட்டு இருக்கும். அதை விட அவங்க லக்னாதிபதி அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக சில பலனை செய்வார். அப்போ மீனத்தில் பிறந்தவர்கள் மர்மம் நிறைந்த மனிதர்கள் தான் நான் சொல்லுவேன். மர்மம் நிறைந்த மனிதர்கள், ஒரு ரகசியமான மனிதர்கள், ரகசிய நடவடிக்கை இருக்கக்கூடிய மனிதர்கள். ஆனால் நல்லவங்க அவங்க. நான் வந்து அவங்களை குறைய சொல்ல மாட்டேன். அப்போ சில நேரங்களில் கையில் இருக்கிறத கூட எவனாவது பறிச்சுட்டு போனால் கூட எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய மனிதர்கள் யார் அப்படின்னா அது மீனலக்னம். அப்போ அப்படிப்பட்ட அந்த மனிதர்களுக்கு ஆத்மாக்கு குரு பெயர்ச்சி என்பது ஒரு வரப்பிரசாதம். எப்போ வர்ற குரு பெயர்ச்சி ஆயிரம் இருந்தாலும் சரி, இப்போ குரு கடகத்தில் வந்தோடனே அவர் உச்சமாயிருவார். அப்படியே அந்த லக்கணத்தை பார்ப்பார். ஏற்கனவே லக்கணத்தில் வந்து மீனத்தில் சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டார். இப்போ இந்த சனி பகவான் யார்? லாபாதிபதின்ற ஒரு அதிகாரம் இருந்தாலும் விரயாதிபதியாகி அவர் விரயத்தில் தான் வந்து உட்கார்ந்துருக்கார். எப்படின்னா லக்கணத்துக்கு விரையாதிபதி, மீன லக்கணம் ஒரு காலபுருஷனுடைய விரையாதிபதி அங்கே போய் உட்காந்துக்கிட்டார். அப்போ எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியலை. அதாவது எதை எடுத்தாலும் சரி செலவு செலவுன்னு வந்தால் எவன் தாங்குவான்?
ம்
அப்படிப்பட்ட சூழலில் தான் அந்த மீனம் இப்போ இருக்குது. இந்த பாதிப்பிலிருந்து இவங்க விலகணும் அப்படின்னா நிச்சயமாக குருப்பெயர்ச்சிக்கு பின்னாடி தான் இவங்களுக்கு ஒரு சில அனுகூலங்களை அது சரி பண்ணும். தசாபத்தி நல்லா இல்லாதவன் பல பேர் சொத்துக்களையெல்லாம் விட்டுட்டு வெளியில் எங்கேயாவது வேற்ற இடத்துல, ஏன் பாரம்பரிய வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வாங்கின வீடாக இருந்தாலும் சரி, சூழ்நிலையில் வந்து அதை இழந்துட்டு வேற ஒரு வீட்டுக்கு போக வேண்டிய சூழல்லையெல்லாம் இருக்கக்கூடிய சூழல் தான் இப்போ அவங்களுக்கு இருக்கு.
இதெல்லாம் இவங்க கொஞ்சம் நிதானமாக போகிறது. ஏன்னா ராகு பன்னெண்டில் தான் இருக்கார். அவர் பத்தாக்குறைக்கு உட்காந்துக்கிட்டு அவர் எங்கிட்டுன்றெல்லாம் இருந்துக்கிட்டு ரோட்டில் போகிற எவனையோ ஒன்று யாரோ ஒருத்தன் இனம் தெரியாத ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்து பழக வச்சு அவன் மூலமாக ஒரு விரயத்தை கொடுக்கறதுக்கும் அது தயாராக இருக்குது. அப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் செவத்தில் அடித்த பந்து மாதிரி தான் நிற்கிது. இப்படி ஒரு கலக்கமும் மயக்கமும் இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த நியூ இயர் இவங்களுக்கு எத்தனை வேதனைகள் இருந்தாலும் சோதனைகள் இருந்தாலும் அதில் ஒரு நிவர்த்தி அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த மீன லக்கணம் வந்து எதில் கண்ட்ரோலாக இருந்துக்கிடணும் அப்படின்னா, பழைய கடனை அடைக்கணும் அப்படின்றதுக்காக புதிய கடன் வாங்குறதை தவிர்க்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் செலவுகள் ஒரு பக்கம், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு இதுவரைக்கும் இருந்த தொந்தரவு, இதுவரைக்கும் இருந்த சங்கடமெல்லாம் ஈஸியாக விலகிடும். அதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் ஃபினான்சியல் துறையில் இருக்காங்க இல்லையா, வங்கி இதில் இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப சூதானமாக வேலையை கையாள வேண்டிய காலம் இதுதான். இவங்களே அறியாமல் ஒரு தப்பு நடக்கலாம், இல்லை தப்பாக வர்றவனுக்கு துணை கூட போயிடலாம். அதில் வந்து இவங்க ரொம்ப சூதானம். ஆனால் இந்த மாதிரி கல்வி நிறுவனங்கள், கல்வி சார்ந்த துறை, ஃபினான்சியல் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு வேலை அப்படின்றதுல எந்த குறையுமே இதில் இல்லை. கல்வி சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அப்படின்றவங்களுக்கு பதவி உயர்வு, மேன்மை அப்படின்றதெல்லாம் இது கொடுத்துரும். காசு பணத்தையும் இது குறைக்காது, கொடுக்கும். ஆனால் செல்வ செழிப்பை வந்து கொடுக்கல, கொடுக்கும். ஏன்னா நல்ல நிலையில தான் இருக்குது. அப்போ காசு பணத்துக்கு குறையில்லை. ஆனால் கடன் வாங்குறத குறைச்சி கொடுக்கணும். கடனை அடைக்க போயிடணும், புது கடனை வாங்கி இவங்க போய் மேலும் பர்டன் ஆக்கிக்கக்கூடாது அப்படின்றது ஒரு பக்கம். சில நேரத்தில் வந்து மீன லக்கணத்தில் பிறந்தவங்க, சார் வெளிநாடு போகலாமா சார்? ஏன்னா வெளிநாட்டு முயற்சியை இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதிகமாக செய்கிறது செய்ய போகிறது யாருன்னா மீனத்தில் பிறந்தது தான்.
ம்.
இப்போ வெளிநாடு போகிறதுனால உனக்கு பிரயோசனம் இருக்கணும், இருந்தால் நீ போகலாம். அப்போ அதுக்கே நீ வந்து ஒரு கடனை வாங்கி கொடுத்து நீ வேலைக்கு போனால் இந்த கடனை அடைக்கணும் இல்லையா, அதுவே நீ அங்கே வாங்குற சம்பளம் பத்தாது, அப்புறம் எதுக்கு நீ அங்கே போகணும்? அப்போ அந்த முயற்சியை கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லது. இது வரைக்கும் பார்த்துக்கிறதுக்கு வேலையிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை எதுவும் குறைக்கவே குறைக்காது. அந்த வருமானத்தில் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. பட் அதே நேரம் இந்த குடும்பம் அப்படின்ற அமைப்பில் எல்லாத்தையும் நம்ம செய்யணுன்ற ஒரு கடமை இருக்குது. கூட பிறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை இருந்தாலும் முகம் சுளிக்காமல் செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி மனைவி மக்கள்கிட்ட கொஞ்சம், ஏன்னா இது வரைக்கும் நல்லா சாஃப்டாக பேசியிருப்பான், இப்போ பாருங்கள் உறக்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வாக்குவாதத்தை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
சுயமுயற்சி அப்படின்றதுல தடையும் தாமதமும் பொருள் இழப்பும் இதில் இருக்குது. அதனால் புதிய முயற்சியெல்லாம் நம்ம காலங்கருதி செஞ்சுக்கலாம், அதை கொஞ்சம் மாற்றிக்கிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் இதில் ஒன்று. சரி சார், ஏற்கனவே நான் வீடு இருக்குது, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு இருக்கேன் சார். சூப்பராக பண்ணுங்கள். பழைய வீட்டை இடித்து கட்டுறது ரொம்ப நல்லது. வீடு இருக்குது, ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன், இல்லை மாடி எடுக்க போகிறேன், அதில் தாராளமாக செய்யலாம். அந்த செலவு உருப்படியான செலவு, அது நல்லாயிருக்கும். குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சரி, குழந்தைகளுடைய நல்லா படித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைச்சிரும். சில குழந்தைகளுடைய தேவைகளை இவங்க கடன் வாங்கி, இப்போ பையன் இருக்கான், வயசுக்கு இந்த பையன், எப்பா எனக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுங்கப்பா அப்படின்னு கேட்குறேன் அப்படின்னா சரி, இவங்க கடன் வாங்கி வாங்கி கொடுக்குறது தவறே கிடையாது. அப்போ குழந்தைகளுடைய தேவைகள் பூர்த்தி பண்ணுறது ஒரு பக்கம். ஆனால் குழந்தைகளுக்கு நல்ல வேலை, அவங்க வேலைக்கு போனதுனால இவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும். இதெல்லாம் இதில் நல்லா இருக்குது. அப்போ கடுமையான காலத்தை போக்குறதுக்கு ஒரு சப்போர்ட் நம்ம குழந்தைகள் தான். அதை இது பண்ணணும். குழந்தைகளுடைய தேவைகளை இவங்க நல்லா பூர்த்தி பண்ணிக்கலாம். ரைட். சரி, ஹெல்த் விஷயத்தில் இவங்க கொஞ்சம் இந்த வருஷம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால் ஹெல்த் ரொம்ப அஃபெக்ட் ஆயிரும் அப்படின்றது இல்லை. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மீனத்துக்கு ஆறாம் இடம்ன்றது சிம்மம். இந்த வயிற்றுல வந்து கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்கும் இவங்களுக்கு. இந்த கேஸ் என்ன செய்யும், சில நேரத்தில் வந்து மாறுபகுதியில் நின்றுக்கிட்டு பாடா படுத்தும் இல்லையா? அப்படின்னு இவங்க வந்து ஹார்ட் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து தேவையில்லாமல் பணம் செலவழிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அந்த பயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். பயப்பட வேண்டாம்.
ம்.
கேஸ்ட்ரிக் தான், அதுக்கு வந்து சாதாரண உணவு பழக்கத்தை மாற்றினாலே போதுமானது. மீனத்தில் பிறந்தவங்களுடைய மனைவிமார்கள் இருக்காங்க அப்படின்னா சரி, காலங்கருதி உங்களை ஒரு வேலைக்கு போக வேண்டிய கட்டாய சூழல் இருந்தால் வேலை கிடைக்கும். அப்போ மனைவிமார்களும் சேர்ந்து வாழ்க்கை பயணத்தில் சம்பாதிச்சு ரெண்டு பேருமே எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய நிலை இருந்தால் இங்கே ஈக்குவல் ஷேர் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பெண்கள் வந்து இப்போ ஒருத்தர் இருக்காரு, அவருடைய மனைவி நீண்ட நாளாக ஆசை ஏதாவது ஜுவல்ஸு அது இதுன்னு வாங்குறது இருந்தால் பெண்களுடைய ஆசை சில நகை நட்டு வாங்குறதுக்கு உண்டான இது அவங்களுக்கு இருக்குது, யோகம் இருக்குது. மனைவி பேரில் சொத்து வாங்க முடியுமானா இவங்க தாம் பேரில் சொத்து வாங்குறத விட மனைவி பேரில் சொத்து வாங்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நல்லது.
ம்.
இப்போ மீனத்தில் பிறந்தவன் ஒரு சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுறான், உன் பேரில் வாங்காத, மனைவி பேரில் வாங்கு.
ம்.
அந்த வீடு சுபிட்சமாகவும் இருக்கும், வளர்ச்சியும் கொடுக்கும், அந்த இடத்துல செல்வ செழிப்பும் இருக்கும். சரியா? அப்போ இந்த இடத்துல யோசனை பண்ணி இது பண்ணிக்கிறது நல்லது தானே.
நிச்சயமா.
அப்போ மற்றபடி தெய்வ அனுக்கிரகம் இதில் இது சொல்லப்போனால் மீனத்தில் பிறந்தவங்க கடலில் குளிக்கணும், நதியில் குளிக்கணும், குளத்துல குளிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எவனெல்லாம் நதிக்கரையில் இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடை அந்த நதியில் வழிபட்டு செய்கிறானோ அவனுக்கு யோகம் சிறப்பாக இருக்கும். இதில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நதிக்கரையில் இருக்கக்கூடிய புண்ணிய நதியில் நீராடி அங்கே இருக்கக்கூடிய சிவாலய வழிபாடு அப்படின்றதும் யாத்திரைகள் போகலாம். இப்போ வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாத்திரை செய்யக்கூடிய தகுதி வாய்ந்த மனிதர்கள் யார்கிட்ட இப்போ காசி யாத்திரை போகணும் அப்படின்னா சரி, காசி, கயா, திருவேணி, மீனத்தில் பிறந்தவன் குழந்தை குட்டிகளோடு போயிட்டு வரலாம், நல்லா இருக்கும். போயிட்டு வர்றது இவங்களுக்கு சுபிட்சமாகவும் இருக்கும். அதுக்காக காசிக்கு போகணுன்னாலாம் சொல்ல மாட்டேன். இங்கே இருக்கக்கூடிய காவேரி கரையில் இருக்கக்கூடிய கோயில்கள் எத்தனையோ இருக்குது, போய் வழிபடலாம்.
ம்
அதுக்காக நான் அங்கே சொன்னேன்ட்ட சாமி இங்கே போக சொன்னாருன்னு என்னையும் சொல்லிடக்கூடாது. ஏன்னா நான் அதில் உடன்பாடே கிடையாது.
ம்
நதிக்கரையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போ, உனக்கு எங்கே போனாலும் சரி இதாக இருக்கும். இப்போ காசி விஸ்வநாதர் அங்கே இருக்காருன்றோம், இங்கேயும் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. இப்போ இதோட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்ல இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு ஸ்பெசிஃபிக்காக பங்குனி மாதம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நெரூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது, சதாசிவ பெருமாந்தரர் சிவசமாதி. அதில் அந்த காலத்தில் காசிலிருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. போயிட்டு வர சொல்லுங்கள். போயிட்டு வந்ததுக்கு முன்னாடி ஒரு சேஞ்ச் இல்லைன்னா என்கிட்ட வந்து கேட்க சொல்லுங்க.
ம் ம்
ஏன்னா அற்புதமான இது. ஏன்னா இந்த மீனத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக இதாக இருக்குது. அதே மாதிரி மீன லக்கணத்தை பிறந்தவங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜீவசமாதி வழிபாடை இவங்க நல்லாவே பண்ணலாம். பண்ண பண்ண நல்ல யோகம். அதை விட ஒரு விஷயம் ஒன்று சொல்லலாம். எப்படின்னா, லக்னாதிபதியும் குரு, கர்மஸ்தான பத்து குடையவரும் குரு. இந்த ப மீன லக்கணத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் உச்சமடைய போகிறார். இப்போ நெடுநாள் வந்து மீன லக்கணத்துக்காரன் வந்து ஒரு கோயிலுக்கு போய்கிட்டு இருப்பான் இல்லையா? அந்த கோயில் கொஞ்சம் சேதா சேதம் அடைஞ்சிருக்கலாம், அல்லது புதுப்பிக்கப்படாமல் இருந்திருக்கலாம், அல்லது புதுசாக எங்கேயோ ஒரு சிவன் கோயில் வந்து இடிஞ்சு கிடக்க வச்சுக்குது அப்படின்னா, ஏன் சாதாரண போய் அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலும் சரி அந்த கோயில் கும்பாபிஷேகம் ஆயிரும்.
ம் ம்
எவ்வளோ பெரிய சக்தி பாருங்க. அப்போ ஒரு ஜீவசமாதிக்கு போயிட்டு வந்தால் மகான்களுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன அப்போ இதில் பெண்களுக்கு நல்ல ஆடை ஆபரணத்துக்கு ஒரு குறை இருக்காது. அதே மாதிரி சுயதொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அப்படின்றத சுயதொழில் பண்ணுறத இந்த மீனத்தில் பிறந்த இந்த வருஷம் தவிர்த்துக்கிறது நல்லது.
இருக்கிறதோட அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போயிடணும்.
அப்படியே போய்கிட்டே இருக்கலாம்.
ம்
வேலையும் நல்லா இருக்குது, வேலையும் போய்கிட்டு இருக்கலாம். வேலையில் கிடைக்க வேண்டிய சிறப்புகளை எதுவுமே குறைக்கல இதில். என்ன நம்மளாம் வம்புக்கு எதிர்பார்ப்பு ஏமாந்தா தான். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து நம்ம அப்பா அம்மா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்போம். நம்ம மனைவியோட அப்பா அம்மா ஒருத்தவங்க இருப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி மனைவியோடைய அப்பா அம்மாவுக்கு காலத்தால் செய்ய வேண்டிய உதவி இந்த காலத்தில் இருக்குது. அவங்களுக்கு உதவி பண்ணிக்கணும். இதை வந்து மனைவியே ஆசைப்படும், செய்கிறது நல்லது. மனைவி பேரில் சொத்து வாங்குறது நல்லது. மற்றபடி எல்லாமே இவர்களுக்கு ஒரு அற்புதமான நிலையை கொடுக்கு, ஆனந்தமான நிலையை கொடுக்கு. புரிஞ்சு நடத்துக்கணும். வேலையில் எக்காரணத்தை கொண்டு இது பண்ணிடக்கூடாது. இருக்கிற வேலையை சிறப்பாக கொண்டு போகணும். சனி லக்கணத்துனால சின்ன வேலை பெரிய இதாக மாறும். அதனால நான் சொன்னேன், எக்ஸ்பெக்டேஷன் வேண்டாம், யதார்த்தமாக போ, உனக்கு எல்லாமே success அப்படின்ற சூழல் இருக்கும்போது இது செய்யலாம். வயசானவங்க நீங்கள் தனியாக இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளைகளோட இருந்தாலும் சரி, உங்களுடைய தைரியம் குறையாது, உங்களுடைய நடமாட்டம் நல்லாயிருக்கும், உங்கள் தேவைகளை இது பண்ணிக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. மீனராசியில் பிறந்த குழந்தைகள்
குழந்தைகளுடைய அதாவது குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்த இருபத்தாறு வந்து ஸ்பெசிஃபிக்காக எல்லா குழந்தைகளுடைய திறமையும் வெளிக்காட்டக்கூடிய காலம் தான். இப்போ பிறந்த குழந்தை இருக்குது அப்படின்னா சரி, சின்ன சின்ன செரிமான கோளாறு அதுக்கு இருக்கும். அதை நம்ம தாய்மார்கள் சரி பண்ணிக்கணும். படிக்கக்கூடிய பள்ளி சிறார்கள் இந்த வட்டம் வந்து பல பந்தயங்கள் போட்டியில் கலந்துக்கிறது, அது விருப்பப்பட்ட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் சேர்ந்துக்கிறது அதுகளுக்கு நல்லா இருக்குது. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வி படித்த மாணவர்கள், இப்போ படித்த மாணவர்களுக்கு கை கையிலே வேலை இருக்குது, கேம்பஸ். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களில் எதை எடுக்கிறதுன்ற குழப்பம் ஒன்று இருக்கும். அதை சரியாக எடுத்துக்கிட்டால் நல்லா இருக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க. நன்றி செந்திலையா.